அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பெண்கள் வீட்டில் தொழும் பொழுது அவர்கள் அதான் சொல்ல வேண்டுமா அல்லது இகாமத் சொல்ல வேண்டுமா என்று பொதுவாக இந்த கேள்வி கேட்பதுண்டு. அன்பானவர்களே, அதான் மற்றும் இகாமத் என்பது ஃபர்து கிஃபாயா. ஃபர்து கிஃபாயா என்று சொன்னால், ஒரு ஊரிலே மக்கள், முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பகுதியில் தொழுகை நிலைநாட்டப்பட வேண்டும், பள்ளிவாசல் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அந்த பள்ளிவாசலில் அதான் சொல்வது ஒவ்வொரு தொழுகைக்கு கட்டாயம், ஜமாத் நிற்பதற்கு முன்பாக இகாமத் சொல்வதும் கட்டாயம். எனவே பள்ளிவாசலில் அதான் சொல்லப்பட்டால், இகாமத் சொல்லப்பட்டால் கடமை நிறைவேறிவிட்டது. தனித்தனியாக தொழக்கூடியவர்களும் அதான் சொல்ல வேண்டும், இகாமத் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவ்வாறு அதான் சொல்லலாமா, இகாமத் சொல்லி தொழலாமா, அனுமதி உண்டா என்று கேட்டால் ஆம், அனுமதி உண்டு, கடமை கிடையாது. ஆனால் அதான் சொல்லி இகாமத் சொல்லி தொழுவதற்கு அனுமதி உண்டு, தனி நபராக இருந்தாலும் சரியே. அதற்கான ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இடையர் ஆடுகளை மேய்த்து கொண்டே பள்ளத்தாக்குக்கு மலைகளுக்கு செல்கிறார். அங்கு தொழுகை நேரமாகிவிட்டால் அதான் சொல்லி அவர் தொழுகிறார். எனவே இப்படிப்பட்ட இடையரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிப்பதாக நபிகள் நாயகம் புகழ்ந்து பேசுகிறார்கள். எனவே அங்கே இடையர் தனியாக இருந்தாலும் அதான் சொல்லி தொழுகிறார். இந்த ஹதீஸை வைத்து ஒரு தனிநபராக இருந்தாலும் விரும்பினால் அதான் சொல்லலாம், இகாமத் சொல்லலாம், தொழலாம். ஆனால் அதான் சொல்ல வேண்டும், இகாமத் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அதே போல்தான் ஜமாத்தாக தொழுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பள்ளிவாசல் என்று அல்லாமல் ஏதோ ஒரு கம்பெனியிலே அல்லது வீட்டிலே ஒரு மர மதரசா அல்லது மர்கஸிலே ஜமாத்தாக தொழுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதான் சொல்ல வேண்டுமா, இகாமத் சொல்ல வேண்டுமா என்று சொன்னால், தனி நபருக்கு என்ன சட்டத்தை நாம் சொன்னோமோ அதே சட்டம்தான் இவர்களுக்கும் பொருந்தும். பள்ளிவாசலில் அதான் சொல்லப்பட்டால் இவர்கள் அதான் சொல்ல தேவையில்லை, அவர்களுக்கு கடமை கிடையாது. ஆம், குறிப்பாக பள்ளிவாசல் தூரமாக இருக்கிறது, பள்ளிவாசல் இருக்கிறது ஆனால் தூரமாக இருக்கிறது, பள்ளிவாசலுடைய அதான் சப்தம் கேட்கவில்லை என்று சொன்னால், ஆம், அந்த சமயத்தில் ஜமாத்தாக தொழக்கூடியவர்கள் அதான் சொல்வதை கடைபிடித்தால் மிக சிறந்தது. குறிப்பாக அதானுடைய ஓசை கேட்கவில்லை என்று சொன்னார். எனவே ஃபர்து கிஃபாயா என்கிற பெயரில் இவர்கள் ஜமாத்தாக தொழும் பொழுது அதான் சொல்லி இகாமத் சொல்லி தொழுவது மிக பொருத்தமான ஒரு காரியம். அதான் சப்தம் கேட்டால் கடமை நிறைவேறிவிட்டது. அது ஜமாத்தாக தொழுதாலும் சரி, தனிநபராக தொழுதாலும் சரி, அதான் இகாமத் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் சொல்வதற்கும் அனுமதி உண்டு. அந்த நேரத்தில் அது முஸ்தஹப்பான ஒரு காரியமாக கருதப்படும். அதே போல் அன்பானவர்களே, பெண்கள் அவர்களும் என்ன செய்யலாம்? வீட்டிலே ஜமாத்தாக தொழலாம். பெண்களுக்கு வீட்டில் தொழுவது தொழுவதுதான் சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வீட்டில் இருந்தபடியே பெண்கள் ஜமாத்தாக தொழுவதை கடைபிடிக்கலாமா என்று சொன்னால், தாராளமாக வீட்டு பெண்கள் வீட்டில் உள்ள பெண்களை அழைத்து அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் அவர்களும் சேர்ந்து தொழ விரும்பினால் ஜமாத்தாக தொழுவதற்கு அனுமதி உண்டு. ஒரு சஹாபிய பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டார்கள், இப்படி ஜமாத்தாக வீட்டிலே தொழுவதற்கு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்தார். சொல்லப்போனால் ஒரு சஹாபியை நபிகள் நாயகம் அதான் கொடுப்பதற்காகவும் நியமித்தார்கள். பெண்கள் அங்கு ஜமாத்தாக வீட்டில் தொழுவார்களே, அங்கு அதானை சொல்லிவிட்டு வாருங்கள் என்று. எனவே அந்த ஜமாத் தொழுகைக்கு, பெண்களுடைய ஜமாத் தொழுகைக்கு ரசூல் அவர்கள் ஒரு சஹாபியை அதான் சொல்வதற்காகவும் நியமித்திருந்தார். எனவே இந்த செய்தியில் ஜமாத்தாக தொழுவதற்கும் நாம் ஆதாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் பெண்கள். அதே போல அவர்கள் தனியாக அதானும் சொல்லலாம் என்பதற்கும் ஆதாரம் எடுத்துக்கொள்ளலாம். பெண்கள் அதான் சொல்ல விரும்பினால் அந்நிய ஆண்களுக்கு சப்தம் கேட்காத விதத்திலே அவர்கள் சொன்னால் அது மிக சிறந்தது, பொருத்தமான ஒரு காரியம். வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.